இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா கேசரி கிண்ட போகிறேன். ரவை, நெய், நெய் டால்டா இதாக இருக்குது, ஏலம், கிறிஸ்மஸ் முந்திரி இந்தா. இது வந்து கேசரி பவுடர். என்ன செய்ய போகிறேன்னா ரவையை வந்து வறுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ரவையை வறுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுறணும். அடியில் பிடிச்சிடாம நல்லா வறுத்து எடுத்துட்டு வறுத்து வறுத்து
ம்.
நல்லா வறுத்து எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இந்த பாருங்க.
நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட் என்ன செய்யணும்னா லேசாக நெய் ஊற்றிக்கிறணும். நெய் ஊற்றி லேசாக நெய் ஊற்றிட்டு இந்த இது இருக்குல்ல, கிறிஸ்மஸ் முந்திரி பழம் இருக்குல்ல, அதை வந்து இந்த நெய்யில் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறணும். கொஞ்சம் வறுத்து எடுத்துடணும். இந்த பாருங்க, வறுத்து எடுத்தாச்சா நல்லா புஷ்ஷுன்னு வரணும். கிறிஸ்மஸ் பழம் வறுத்தாச்சு. நல்லா ஒரு மங்கில் அள்ளி வச்சுக்கணும். அடுத்து தண்ணி ஊற்றணும். இருக்குல்ல, ஆ நாலு அஞ்சு செம்பு தண்ணி விட்டாச்சு. கேசரி பவுடர் போட்டுக்கிறணும். டால்டா வந்து தண்ணியில் கொஞ்சம் விட்டுறணும். ஏலக்காயை வந்து இந்த ஏலக்காயை நச்சிடணும். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு சீனி போட்டுக்கிறணும். நல்லா கிளறி விட்டுறணும்.
சீனி உப்புலாம் போட்டு கேசரி பவுடர் போட்டு எல்லாம் கிண்டி வச்சது கொதிச்சிருச்சு. இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, வறுத்து வச்ச ரவை இருக்குல்ல, அந்த ரவையை இதில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன்.
ம், காட்டு
ஏலம் நச்சு வச்சதை போடணும். போட்டாச்சு. போட்டுட்டு கலரி கலரி விட்டுறணும். தண்ணி கரெக்டாக ஊற்றியாச்சு. அஞ்சு செம்பு ஊற்றணும். அடுத்து இந்த கிறிஸ்மஸ் முந்திரி பழம் வறுத்து வச்சேன்ல, அது வச்சாச்சு.
நல்லா வந்துருச்சுல?
ம் நல்லா வந்துருச்சு பாருங்க. அஞ்சு செம்பு தண்ணி ஊற்றணும். தண்ணி கரெக்டாக எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா இப்போ என்ன செய்யணும்னா அடுத்து நல்லா கிளறி விட்டாச்சு.
சவுண்டா சொல்லு.
நெய் நல்லா கிளறி விட்டுறணும். டால்டா சேர்த்துருக்கேன்.
இல்ல
என்ன செய்ய போறேன்னு பாருங்க.
சொல்லு.
கேசரி ரெடி ஆயிடுச்சு. சின்ன பையனுக்கு பர்த்டே
ரெண்டு தட்டே போதும் போதும் எல்லாத்தையும். அடுத்து இதை போய் காமிச்சிட்டு சொல்லு.
கேசரி ரெடி. இதே மாதிரி பண்ணி பாருங்க. எனக்கு லைக் பண்ணு, இதை பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதுவும் பெரிய கிண்ணா
ஐ ஐ இனிப்பில் தின்னு.
சித்தப்பாங்க.
வை இதை வரைக்கும்.
இந்தா இதை கண்ணாட்ட கொண்டு வரேன். அதை கண்ணாட்ட தனியாக கொடு. ஓ வழியா.